மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சிறப்பு நீதிமன்றம் வழங்கிய ஜாமீனை டெல்லி உயர்நீதிமன்றம் நிறுத்தி வைத்தது. இதற்கு எதிராக அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மனோஜ் மிஸ்ரா, SVN பாட்டி ஆகியோர் அடங்கிய கோடை விடுமுறை அமர்வு விசாரித்தது. அனைத்து அம்சங்களையும் பரிசீலித்த பின் சிறப்பு நீதிமன்றம் வழங்கிய ஜாமீனை டெல்லி உயர்நீதிமன்றம் அவசர அவசரமாக ஏன் நிறுத்தி வைத்தது என மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி வாதிட்டார். உச்சநீதிமன்றம் விசாரணையை நாளை மறுதினத்திற்கு தள்ளி வைத்தது. டெல்லி மக்களுக்கு உரிய தண்ணீரை வழங்க கோரி ஆம் ஆத்மி அரசின் நீர்வளத்துறை அமைச்சர் அதிஷி மேற்கொண்டுள்ள காலவரையற்ற உண்ணாவிரதம் இன்று 4வது நாளாக தொடர்கிறது. டெல்லிக்கு தேவையான அனைத்து தண்ணீரும் அண்டை மாநிலங்களில் இருந்து வருகிறது. ஹரியானாவின் பாஜக அரசு டெல்லிக்கு அளிக்க வேண்டிய 46 கோடி லிட்டர் தண்ணீரை நிறுத்தி வைத்துள்ளதாக கூறியுள்ள அதிஷி, 28 லட்சம் மக்களின் உரிமைகளை தடுத்து நிறுத்துவதை ஹரியானா அரசு கைவிடும் வரை தனது காலவரையற்ற உண்ணாவிரதம் தொடரும் என்று கூறியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.